வணக்கம் அன்பான ஆத்ம நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு விஷயங்களை நாம் பாரம்பரியத்தின் மூலமாக கண்டறிந்து வருகிறோம். வருகின்ற ஆடிப்பெருக்கை பற்றி இந்த நேரத்தில் பல விஷயங்களை தெரிந்து கொள்ளுவோம். ஆடிப்பெருக்கு என்றால் ஒரு அற்புதமான ஒரு படைப்புக்கு உண்மையான சம்பவம் ஒன்று இருக்குது. அது எப்படின்னு கேட்டால், ஔவையார் ஒரு முறை என்ன பண்ணுறாங்கன்னா, விநாயகரை பற்றி வணங்கிட்டு இருக்காங்க. அந்த விநாயகரை வணங்கும் பொழுது எல்லாரும் போய் பிரம்மனை போய் பார்க்கணும், மேலே சிவனை பார்க்கணுன்னு போகிறாங்களே, நீ ஏன் அங்கே போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து உங்களை விட நான் எங்களுக்கு உகந்தவங்க யார் இருக்காங்க, நான் உங்கள் மூலயமா அவங்க போகட்டும், நான் உங்களை விட தானே போவேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆடி மாதத்தில் தான் அவங்க இந்த சம்பவம் நடக்குது. அப்போது அந்த ஈஸ்வரனை எல்லாரும் பார்க்க போகும்போது நீ என்கிட்ட இருக்கிறிய என்ன, நான் உங்கள்கிட்ட இருந்தாவே நான் ஈஸ்வரனை பார்த்தது மாதிரி ஆன்னோடனே சரின்ட்டு எல்லாரும் போய் அங்கே போகிறதுக்கு முன்னாடி விநாயகர் என்ன செய்கிறாருன்னா, ஔவையாரை வேறொரு யானை ரூபத்தில் எடுத்துகிட்டு போய் மேலே சேர்த்துடுறாங்க. அப்போ சேர்க்கும்போது எல்லாரும் பின்னாடி வராங்க, இவங்க முன்னாடி போயிடுறாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் நடந்த சம்பவம் தான். அந்த சம்பவத்தில் ஆடி பெருக்கு என்பது ஒரு மனிதனுக்கு ஆத்மா வந்து ரொம்ப ஆனந்தமான இருக்கிற ஒரு சூழ்நிலை. அந்த தேவலோகத்தில் நடந்த விஷயத்தை காட்டுறதுக்கு இந்த ஆடி மாதம்தான் வடதுருவத்திலிருந்து தென் துருவத்தை நோக்கி வருது என்ன சொல்கிறாங்க. அப்போ அந்த தென் துருவத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்க, வட துருவத்தில் இருந்தாங்கல்ல, அப்போ இவங்கெல்லாம் போய் சேரும்போது விநாயகரோட துணையோடு அங்கே போகும்போது அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, உன்னுடைய பாடலை நான் கேட்க ஆசைப்படுறேன் இந்த தேவலோகத்தில் சொல்லும்போது தான் ஔவையார் சீதக்கிளம்பச் செந்தாமரபூம் பாசிலம் பழையசபாட பொன்னுரை ஞானம் பூந்துயிலாட வண்ணமருங்கில் வளர்ந்த நிற்பும் வேழ வீரும் பெரும்பாறை கோடும் வேடமும் விலங்குச் செந்துரமும் அஞ்சுகரமும் அங்கு சபாசம் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாளிருபயம் மூன்று கண்ணும் உமது சுவடும் இரண்டு செவி மீளகும் முன்முடியும் திரண்ட முப்பரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிதமேங்கான அற்புதம் என்ற கற்பகளிரே முப்பழ நுகரும் முஷிய வாகனா இப்பொழுதனை ஆட்கொள்ள வேண்டிதாயா எனக்கு தனருந்தொழி மாயாவிரவி மயக்க மரத்தெதிர்ந்திய முதல இந்த எடுத்து தெளிவா பொருந்தன் உளந்தன் புகுந்து குருவடிவாய் உளந்தனில் திருவிழி வைத்து திருமிதை பொருளனவடாவ தான் மகிழ்ந்தனக்கருளி. இப்படி பாடலை அவங்க சரம் மாதிரி பேச ஆரம்பித்தோன்னே விநாயகர் சந்தோஷத்தில் நம்மளை பற்றி இந்த அளவுக்கு பாடுற அந்த ஒரு பாக்கியத்தை இந்த அம்மாவுக்கு கிடைச்சது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இந்த பூலோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த அம்மாவை அண்ட சராசரத்துக்கும் இவங்களோட பாடல் உலகமெங்கும் பரவுறது மாதிரி தான் இந்த சீதக்கிளம்ப விநாயகர் அகவலிருந்து உருவான நாள் தான் இந்த ஆடி மாதம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் தென்னாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, நீரானது தண்ணியானது பூமியை நோக்கி வருது. வானமண்டலத்தில் போன தண்ணி மழையாக பொழிந்து அதுக்கு நல்ல மலைகளில் தேக்கி வைக்கப்பட்டு அவங்க திறந்து விடுற நேரம். இப்பொழுது அணைகள்லாம் நிறைந்திருக்கும். அது அணையை திறந்து விடும்போது ஆடி வந்தோடனே ஆடி மாதத்தில் தண்ணி திறந்து விடுவாங்க. அந்த ஆடி மாதத்தில் தண்ணி திறந்து விடும்போது அப்போ இந்த பூலோகத்தில் இந்த தென்னாட்டில் இருக்கிற மக்கள் என்ன செய்வாங்க, இந்த பூமியில் காஞ்சி வறண்டு போயிருந்த இடத்துல இந்த நீர் வரத்து வரும்பொழுது ஒவ்வொரு 6 நாளும் இந்த நீரானது ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி வரும். அப்படி 6 6 நாளில் மும்மூணு முறையாக ஏறி வரும். 3 6 18. அதனால தான் 18ஆம் பேர் வந்து அந்த 8வது 18வது நாள் அன்னைக்கு 18 படிகள் நிறைவு வரும். அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் எப்படி வச்சுருக்காங்க பழக்க வழக்கம்னா, திருமணம் ஆனவங்க, திருமணம் ஆகாதவங்க, பெண்கள். இது வந்து ஒரு பெண்களுக்கான சடங்கு உள்ள நாள் தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் பெண்களுக்கே உகந்த நாள் அது. அப்படி அந்த உகந்த நாள் எப்படின்னு கேட்டால், இப்போ திருமணம் ஆகாதவங்க கோரிக்கை வச்சுருப்பாங்க. அதே நேரத்தில் திருமணம் ஆனவங்க அவங்க மாலை மாற்றிய அந்த போன ட்ரிப்பு வச்ச அந்த கோரிக்கையின் வெற்றியை வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஆடி பெருக்கில் இந்த ஆடி அன்னையானது இந்த தண்ணியானது மண்ணை சரிச்சிட்டு உள்ளே வரும்பொழுது அந்த 18 நாளில் படி ஏறி 18ஆம் படி நிறைவாக இருக்க நேரத்தில் அங்கேருந்து கணவன் மனைவி புதுசாக தம்பதியர்கள் எல்லோரும் வந்து தன்னோட சரடுகளை மாங்கல்யத்தை கட்டினதை புது சரடு மாற்றுவதற்கும், அதே நேரத்தில் வயதானவங்க முதிர்ந்தவங்க குழந்தை குட்டி பேரம்பேத்தி எடுத்தவங்க அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த சரடை மாற்றி விடுவாங்க. இந்த சரடை மாற்றுவது மட்டுமில்லாத கன்னி பெண்களுக்கு ஒரு கயிறு கட்டி விடுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கயிறை கட்டி விடுவாங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கு புது சரடும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வேண்டுதல் மூலமாக மஞ்சள் நூலமும் கட்டுவாங்க. சிறுவர்களுக்கு கையில் வந்து கங்கணம் கட்டி விடுவாங்க. அந்த நூலால், அந்த மஞ்சள் நூலால் கங்கணம் கட்டி அட்சதை போட்டு பண்ணுவாங்க. இந்த பூஜை எப்படி பண்ணுவாங்க என்ற ஒரு விதிமுறைகளை பார்க்கும் பொழுது முதல்ல ஃபஸ்ட்டு எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நீர் வந்த இடத்துல எங்கே பூஜை பண்ணுறாங்களோ அந்த இடத்துல மண்ணை எடுத்துகிட்டு வந்து முதல்ல மொழுகுவாங்க. மொழுகி 4 பக்கம் சுற்றிரும் அது ஒரு அரண் மாதிரி கட்டி அதில் நல்லா மொழுகி சாணம் போட்டு மொழுகி அதில் என்ன பண்ணுவாங்கன்னா அருகம்புல் எடுத்துகிட்டு வந்து அந்த மஞ்சள் பிடிச்சி அந்த மஞ்சள் பிள்ளையாரில் அருகம்புல்லை வைப்பாங்க. அந்த அருகம்புல் வைப்பதன் நோக்கம்தான் அந்த விநாயகர் அகவல் உருவான நாள்.
அந்த விநாயகருக்கும் ஔவையாருக்கும் நடந்த என்ன அந்த அகவலுக்காக, உடற்காப்பு அகவலுக்காக அந்த அருகம்புள்ளையும் அந்த மஞ்சள் பிள்ளையாரையும் பிடிச்சி வைக்கிறோம். அதற்கு பிறகு கீழே நல்ல இலையெல்லாம் போட்டு அதில் 3 மண் உருண்டையை பிடிச்சி வைப்பாங்க. அந்த 3 பிரம்மா விஷ்ணு சிவன்னுற 3 வைப்பாங்க. முக்காலமும் இந்த நீரானது எங்களுக்கு எக்காலமும் கிடைக்கணுன்ற ஒரு வேண்டுதலின் பேரில் அந்த 3 இதை வச்சு அதற்கு வந்து பூஜை புரஸ்காரங்கள் செய்வாங்க. அந்த மண்ணை தன்னோட நகை எல்லாமே போடுவாங்க. அதில் நகைகளை போடுவாங்க. அதற்கு நகை மட்டும் அல்லாது அதுக்கு காப்பெல்லாம் கட்டி காப்பரிசி எல்லாம் செஞ்சு அதுக்கு வந்து நல்ல அவல் பொரி கடலை இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறது விநாயகருக்காகவும், அந்த தண்ணியை வர அந்த தேவியை அந்த நீரோட்டத்திற்காக ஊற வச்ச அரிசியில் பச்சை பயிறு, அது இல்லாமல் நிறைய சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் பூ போட்டு அந்த அரிசியை ஊற வச்சு காப்பரிசின்னு கொடுப்பாங்க. இதெல்லாம் வச்சு நல்ல நைவேத்தியம் பண்ணி கிழக்கு முகமாக நின்று சூரிய பகவானுக்கு வேண்டி அந்த மஞ்சளில் கோத்ததை வயசானவங்க அதை புது தாலியை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கயிறில் அதை கோர்த்து அதை வச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த கயிறை உருவி எடுப்பாங்க. அப்போ ஒரு வருஷத்தில் அவங்க இடையில திருமணமானவங்களுக்காக அந்த சடங்கு அந்த சம்பவம் நடக்கும். பெண்களுக்கான அற்புதமான நாள் அது. இவங்க வேண்டி நல்ல கணவர் வரணும், அந்த குடும்பத்திற்காக சீரு சிறப்பு அமைச்சு தரணும் என்ற எண்ணத்தில் அந்த புது கணவருக்கு போய் புது வீட்டிற்கு நுழையும் போது இந்த சாங்கிய சம்பிரதாயங்கள்லாம் முடித்து அழைச்சிட்டு போவாங்க. கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு இந்த மஞ்சள் கயிறை கட்டும்போது அடுத்த ஆண்டு நானும் இது மாதிரி உங்களுக்கு இந்த பூஜை புரஸ்காரங்கள்லாம் செய்கிறதுக்கு கணவன் மனைவியாக வரணும்னு அவங்க வேண்டிக்குவாங்க. சிறுவர்கள்லாம் நல்ல படிப்பு, நல்ல அறிவு, நல்ல திறமை வரணும், நல்ல ஆக்டிவாக இருக்கணுன்றதுக்காக அவங்க என்ன செய்வாங்க, விநாயகருக்கு வேண்டி விநாயகரை அந்த பாடல்லாம் பாடுவாங்க. பாடி முடிச்சுட்டு கையில் காப்பு கயிறு கட்டுவாங்க. காப்பு கயிறு கட்டினா அந்த ஆண்டு ஃபுல்லாக அவங்களுக்கு நோய் நொடியெல்லாம் வராது, உடலில் சக்தியும் பலமும் இருக்கும், குழந்தைங்க நல்ல ஞானத்தோடு வளரும். இப்படிப்பட்ட சடங்குகள் நிறைந்தது தான் இந்த aadi 18. இந்த aadi 18 கொண்டாடுகின்ற நீங்கள் ரொம்ப சீரும் சிறப்புமாக உங்களுடைய வாழ்க்கையில் அதை எடுத்து செல்லும். இந்த AadiPerukku வந்து முதல், அதாவது இனி வரும் காலம் மழைக்காலமாகவும் நீரோடையின் மூலமாக நிலமானது செழிப்படைகின்ற நாள். அதான் ஆடி பெருக்கென்றால் அந்த காலத்தில் அவருங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த நாள் செய்கின்ற பூஜையானது ஒரு திருமணமானாலும் சரி, அதற்காக பேசுகின்ற வார்த்தையாக இருந்தாலும் சரி, மற்றபடி ஒரு பொது தொழில் துவங்குவதாக இருந்தாலும் சரி, அனைத்துக்குமே இந்த ஆடி மாதத்தில் துவங்கினால் ஆடி பெருக்கு போல் அது பெருகி வருன்ற ஒரு ஐதீகத்தை மனதில் கொண்டு தான் இவங்க ஆடி பெருக்க ரொம்ப சிறப்பாகவும் அமைதியாகவும் நல்ல அன்பாகவும் எல்லோரும் வந்திருப்பாங்க.
மாமனார் மாமியார் வீட்டுக்கு இவங்க அங்கே போயிருப்பாங்க, இவங்க இங்கே வந்திருப்பாங்க. அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த சிறப்பான அந்த இடத்த எங்கே செய்வாங்கன்னா நதிக்கரை ஓரத்தில் செய்வாங்க. வாய்க்கால், நதிக்கரை, ஓடுற தண்ணியின் ஓரத்தில் அதை செய்வாங்க. செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த அருகம்புல்லை வச்சு அவங்க பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அற்புதமாக இருக்கும். முதல் பூஜை, அதாவது இந்த ஆடி மாதம் தென்தகுதியில் சூரிய பகவான் உள்ளே வரும்பொழுது இந்த ஆடி திருவிழா தான் முதல் திருவிழாவாக ஆரம்பிக்கும். இனி வரும் காலங்கள்லாம் நிறைய திருவிழாவாக ஆரம்பித்து வந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்தது விநாயகர சதுர்த்தி வந்துடும். இப்படி விநாயகரை முன்வைத்து செய்கின்ற இந்த ஆடிப்பெருக்குக்கு ஆரம்ப முனையே இந்த ஆடி 18 தான். இந்த ஆடி 18 உங்களுடைய எல்லாத்தையும் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. ஒரு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு இந்த தம்பதியர்கள் சேர்ந்து செய்கின்ற ஒரு அற்புதமான ஆடி மாதத்தோடைய இந்த விஷயத்தை நீங்கள் சிறப்பாகவும் புரிதலோடு செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையின் தரம் சிறப்பாக இருக்கும். ஓராண்டு காலம் வரை உங்களுக்கு நோய் நொடி என்பது வராது. ஏனென்றால் அந்த புது தண்ணியில் குளிக்கிறதும், அந்த புது தண்ணியிலிருந்து தண்ணீர் எடுத்து சமையல் செய்து பொங்கல் வைத்து படைப்பதும், அந்த புது தண்ணியில் அரிசியை ஊற வச்சு அந்த தண்ணியிலேருந்து எடுத்து எல்லாருக்கும் கொடுப்பதும், அது இல்லாத இந்த நீருக்கு படையல் போடுறது. இந்த இந்து சமுதாயத்தில் மட்டும் என்னென்னா இவ்வளோ தேவதைகள், இவ்வளோ கோவில்கள், இவ்வளோ புரஸ்காரங்கள் வச்சுக்கிட்டு எப்படி தான் எல்லாரையும் நீங்கள் வணங்குறீங்க, இதெல்லாம் ஏன் வச்சிருக்கீங்கன்னு சில பேர் கேட்குறாங்க. அது ஏனென்றால் நன்றி மறவாதவர்கள் யாருன்னா மனித பிறவி. அந்த மனித பிறவி நன்றியின் வெளிப்பாடாக தான் ஒவ்வொரு அசைவுக்கும் நாம் ஒவ்வொரு திருவிழாவை வைத்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் 365 நாட்களும் நாம் எதை கொண்டாடுகிறோம், எப்படி கொண்டாடுகிறோம், ஏன் கொண்டாடுகிறோம் என்பதை அர்த்தத்தை புரிந்துவிட்டால் இத்தனை தேவதைகள் எதுக்கு, இத்தனை பேர் எதுக்குன்னு கேட்க வேண்டிய அவசியமே ஏற்படாது. இதற்கு என்ன காரணம்னு கேட்டால் அவங்களோட அறியாமை. உள்ளே சென்று பார்த்தால் ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் மரியாதை கொடுக்கிறது இந்த இந்து சமுதாயத்தில்தான். இவர்கள் பெரியவர்களுக்கும் அந்த இயற்கைக்கும் பஞ்சபூதத்திற்கும் நீங்கள் பாருங்கள், ஒரு நேரத்தில் நீருக்கு வைப்பாங்க, அடுத்தது அக்னிக்கு வைப்பாங்க, அடுத்தது காற்றுக்கு வைப்பாங்க, அடுத்தது பனி குளிர் தேசத்துக்கு வைப்பாங்க, அடுத்தது இதன் மூலமாக இப்போ ஆடியில் பயிரிட்டு அது தை மாதத்தில் அறுவடை செய்வாங்க. அந்த காலத்தில் 6 மாதம் ஒரு பயிர். அந்த 6 மாத பயிர்லேருந்து அறுவடை செய்யும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உடம்பு ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு நல்ல அற்புதமான 6 மாதம் விளையக்கூடிய அரிசி இந்த உடம்புக்கு அவ்வளோ தெம்பு தரும். இந்த மழை காலத்தில் அது எதிர்த்து நின்று அது விளைஞ்சி வர்ற அரிசி நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு நோய் நொடியும் நம்மள்கிட்ட அண்டாத அளவுக்கு இருக்கிறது தான் இந்த ஆடி மாதத்தோடைய அற்புதமான விஷயம். இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லக்கூடியது அறிவு மட்டும் இல்லாத ஆனந்தத்தையும் அன்பையும் நமக்கு தந்து அள்ளித்தருகின்ற நாள் தான் இந்த ஆடி மாதம். பெண்களுக்கான சடங்குகள் நிறைந்த மாதம், பெண்களுக்கு ஆரம்ப சடங்கு உருவான நேரம். இந்த நேரத்தில் மக்கள் விழிப்பாகவும் அன்பாகவும் அரவணைப்போடும் நம் உற்றார் உறவு சுற்றத்தார் அனைவரையும் கூப்பிட்டு அவர்கள் அன்னம் போட்டு நிறைய சுபிட்சமாக சந்தோஷமாக அவங்க வாழும்போது அவர்களுக்கு அடுத்தடுத்து வர சந்ததிகள் மிக சிறப்பாக இருப்பார்கள். நம்மளுடைய குலதெய்வங்களும் நம்மளுடைய எல்லை தேவதைகளும் இந்த நீர் தேவதையும் அடிப்படையான இந்த ஆடி மாத தேவதையானது அனைத்து தேவதைகளுக்கும் துணையாக இருப்பதாலும் அடிப்படை தேவதையாக இருப்பதனாலும் இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லுகின்ற இந்த நன்னாளிலே உங்களுடைய பொன்னான எண்ணங்களை அதில் வைத்து, உங்களுடைய வேண்டுதலை வைத்து, உங்களுடைய பழக்க வழக்கத்தின் ஆரம்பமும் அது எடுத்து செல்லும் முறையும் கண்டு உணர்ந்து அதன்படி நீங்கள் நடந்தால் உங்களுடைய பயணப்பாதை மிகவும் சிறப்பாக இருக்கும். இது நீங்கள் தென்னாட்டில் போய் பாருங்கள், இன்னும் சில இடங்களில் இதை வெவ்வேறு விதத்தில் பேரை சொல்லி கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடினாலும் இந்த ஆடி மாத பட்டம், இந்த ஆடி 18 படிகளை கடந்து தண்ணீர் தழும்பி நிற்கும் பொழுது அந்த 6-6 நாளில் மும்மூணாக வர்றது, 6 3 18. இந்த மும்மூணு நாளில் என்ன பண்ணுன்னா ஃபஸ்ட்டு பூமிக்குள் செல்லும், அடுத்தது வந்து பூமிக்கு மேலே வரும், அடுத்தது பூமிக்கு மேலே வர்றது ஒவ்வொரு ஸ்டெப்பாக வரும். அந்த 5 ஸ்டெப்பு மேலே வரும்போது அந்த 5 3 15, இந்த 18ஆம் நாள் 6 3 18, அந்த 6வது ஸ்டெப்பு தான் 18வது நாளை குறிக்கும். இந்த மும்மூணு நாளில் பூமியில் இருக்கிற தாவரங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் அனைத்து இடங்களும் பூமியில் அனைத்து இடங்களிலும் நீர் நிரம்பி இந்த நீருக்கு போதுமான அளவு கொடுத்து விவசாயிகளை வளர்க்கவும் அதன் மூலம் மக்களுக்கு உணவு பஞ்சமில்லாத ஆக்குவதற்கும் அடிப்படையான முதல் தேவதை அதுதான் ஆடி மாதத்தில் உருவான இந்த 18ஆம் பேர். இந்த 18ஆம் பேரில் புத்தாடை உடுத்தி உங்களுடைய புனிதமான உங்கள் குலதெய்வங்களை மனதில் நினைத்து நம்மளுடைய எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் உன்னதமாக மனதில் ஏற்று நீங்கள் இந்த கொண்டாட்டத்தை சீரு சிறப்புமாக செய்ய இந்த ஆடிப்பெருக்கு உங்களுக்கு நம் முன்னோர்கள் வகுத்து வச்ச ஒரு அற்புதமான கொடை. அந்த கொடையை ஏற்று நீங்கள் செய்வதை எண்ணி பூரிப்படைகிறேன். மேலும் உங்களுடைய ஒவ்வொரு மாதத்திலும் ஏற்படுகின்ற விசேஷங்களை மீண்டும் சந்திக்கும்போது கூறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.